அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போது gurupeyarchi palangal விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார் அப்படிங்கும்போது இந்த ரிஷப ராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவான் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியா இருந்தாலும் லக்னமா இருந்தாலும் பார்வை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதனால என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவா இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ விருச்சகம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே எல்லாருக்கும் என்ன ஞாபகத்துக்கு வரும்? தேள் அப்படிங்கிற விஷயம். காலச்சக்கர ராசிக்கு எட்டாவது வீடு. இந்த குரு பகவானின் சிறப்பு பார்வைகளும் எந்த மாதிரியான பலனளிக்க வல்லது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெளிவா பார்ப்போம். குரு பகவானுடைய பார்வை லாபஸ்தானத்தை பார்வை செய்கிறதுனால இந்த இடம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழல், கூட்டம், சங்கம் இது மாதிரியான செயல்பாடுகளுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஆரம்பிக்கக்கூடிய தன்மையையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மூத்த உறவுகளிலேயே இருந்த மன கசப்புகள் விலகி நல்ல சப்போர்ட்டாகவும் சாதகமாகவும் நல்ல ஒரு சூழலை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். நீண்ட நாள் ஆசைகள் கட்டாயம் இந்த காலகட்டம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடம் அப்படிங்கும்போது மதிப்பு, மரியாதை, நாம் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளை கண்டிப்பா கொடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கு. ஆனாலும் கூட இயற்கையாவே இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது குரு பார்வையும் கோச்சார ரீதியாக கேதுவும் அமர்ந்திருக்கிறதுனால ஆன்மீக ரீதியான சிந்தனை செயல்பாடுகள் மேலோங்கி நிற்கும் அப்படின்றதுதான். அதுல நீங்க வந்து டொனேட் பண்றது, கும்பாபிஷேகம் நடத்துறது, கோயில் காரியங்கள் எடுத்து நல்லபடியா நடத்தி முடிக்கிறது, இது மாதிரியான கோயில் காரியங்கள்ல எல்லா விஷயங்களும் செய்யக்கூடிய ஒரு சூழலைய நல்ல விஷயத்தை ஏற்பாடு பண்ணக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டுமா உங்களுடைய ராசி லக்னத்தையும் குரு பார்வை இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த குழப்ப நிலைகள் எல்லாம் விலகி உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்கும். நீங்க என்ன விஷயத்துக்காக இத்தனை நாள் காத்துட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் நிறைவேறும். அது மட்டும் இல்லாம நினைத்த காரியங்கள் கைகூடும் அப்படின்னு சொல்லும் போது குடுக்கல் வாங்கல் ரீதியாக இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழலோட குடும்ப உறவுகளிடையே இருந்த பிரிவுகள், மன கசப்புகள் எல்லாம் விலகி சாதகமா நெருக்கமா ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. எதிர்பாராத தன லாபம், யோகம் இது மாதிரியான விஷயம் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களை அரவணைத்து, அதாவது மேல்நிலை சம்பந்தப்பட்டு உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு குரு வழித்துணையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அது வந்து குருவா இருக்கலாம், பெரிய மனிதர்களா இருக்கலாம், வீட்டுல மூத்தோர்களாக கூட இருக்கலாம். அவங்கனால உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கு. அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நினைத்த காரியம் கைகூடும். அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகி லாபகரமாக மாறக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டுன்னே தாராளமா சொல்லலாங்க.
குழந்தைகள் ரீதியான மன மகிழ்வு சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் அடுத்தடுத்த நிலைக்கு செல்றது, குழந்தைகளுக்கான சுப செலவுகள், அந்த மாதிரியான விஷயங்கள் கட்டாயம் உருவாகக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அது மட்டும் இல்லாம கமிஷன், கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்க சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு சூழல், ஆன்மீக ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு அடுத்த பரிணாம வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தப்பட்டவங்க அதன் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பா உண்டு அப்படின்ற விஷயம்தாங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டங்கள்ல ஆபரணங்கள் கண்டிப்பா சேர்க்கையாக இருக்கும்னு நம்ம சொல்லலாம். குரு குரு பகவான் உங்களுடைய ராசி லக்னத்தை பார்க்குறாங்க இல்லையா, அப்போ கண்டிப்பா உங்களுக்கு அதாவது கோல்டு காயின் வாங்குறது அல்லது கோல்டு நகை வாங்கி வைக்கிறது, இது மாதிரியான ஒரு சேர்க்கைக்கு உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப நீங்க என்ன பண்ணலாம், இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்க நகைச்சீட்டு போடுறது உங்களுக்கு நல்ல ஒரு பயனளிக்க ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றது தான். இளைய சகோதர ரீதியா இருந்த மனக்கசப்புகள் விலகி சாதகமான சூழ்நிலை உருவாக்கும். பத்திரம், ரெஜிஸ்ட்ரேஷன் இது மாதிரியான விஷயங்கள் கைகூடி வரக்கூடிய காலகட்டம் உண்டு அப்படின்னே சொல்லலாங்க. காசோலை மற்றவங்களுக்கு கை கையெழுத்து போட்டு அதன் ரீதியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு இதன் ரீதியான ஒரு விஷயங்கள் நல்ல தெளிவு கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அது மட்டும் இல்லாம தொழில் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா சொந்த தொழிலாக இருக்கட்டும், கூட்டு தொழிலாக இருக்கட்டும், அதன் ரீதியான ஒரு முன்னேற்றம், செயல்பாடுகளை உந்துதலை கட்டாயம் செய்யக்கூடிய சூழல் இருக்கு. அது உங்களுக்கு சாதகமா அப்படின்னு உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நிச்சயமா லாபமாகவே மாறக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லை, இந்த குரு பகவான் வந்து இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசி லக்கணத்தை பார்க்கும்போது இறைவனே உங்களை வழி நடத்தக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பீங்க அப்படின்றதுதான். இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியான விஷயத்துக்கு ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாங்க. எந்த குறைபாடுகளும் இல்லாம இருக்கும். விட்டு போன உறவுகள் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். குழந்தைகள் ரீதியான ஒரு விஷயங்கள் அப்படிங்கும்போதும் சாதகமான ஒரு விஷயம். திருமணம் அப்படிங்கும்போது காதல் திருமணத்தில் முடியக்கூடிய யோகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி தடையாகிட்டு இருக்கக்கூடிய திருமணங்கள் கட்டாயம் நல்ல நிலையில் அமையக்கூடிய சூழல் உருவாகும். அதே மாதிரி லிசுரியான பொருட்கள், வீட்டுக்கு தேவையான ஒரு விஷயங்களை அதீதமாக வாங்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை உண்டு அப்படின்றது தான். வழக்குகள் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு கால சூழ்நிலை கண்டிப்பா இருக்கு. அப்படிங்கும்போது இந்த குரு பார்வை அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் உங்களை விடுபடுத்தி அது நல்ல ஒரு மன நிகழ்வுகளை கொடுக்கக்கூடிய வருமானத்திற்குண்டான ஒரு விஷயமா இருந்தாலும் உறவு ரீதியான விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமாகவும் சப்போர்ட்டாகவும் கொடுத்து இந்த gurupeyarchi உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரவல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம்தான். இவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெயர்ச்சி ரீதியாக மிகப்பெரிய அளவில் இந்த விருச்சிகராசி விருச்சிக லக்னம் இதுவரை பட்ட கஷ்டங்கள் திரிகோண ரீதியாக ராகுவின் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் சனி பகவானுடைய பார்வையிலும் இருக்கக்கூடிய இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமும் யோகமும் தொழில் மாற்றமும் யோகமும் எடுத்த காரியத்தில் வெற்றியும் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாங்க.
இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வயதானவர்களுக்கும் சரி, உடல் ஆரோக்கியம் ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களுக்கும் நல்ல மாற்றமாகி ரெடியாகி ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு சூழல் உண்டு அப்படிங்கிறது மிகப்பெரிய சௌபாக்கியத்தை சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இது கோச்சார ரீதியாக சப்போர்ட்டாக இருக்குது. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபத்தி இதுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்றது தாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.